தென்பரை இலவச பயிற்சி மையத்தினுடைய போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் மகிழ்வான மாலை வணக்கம். நமது இரண்டாண்டு கால உழைப்பு, அதனுடைய விளைச்சலை அறுவடை செய்யக்கூடிய நாள் ஜூன் ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே தொடங்குகிறது. இந்த தேர்விலே நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக படித்திருக்கிறீர்கள். பாடத்திட்டத்தின்படி அனைத்தையும் நீங்கள் உள்வாங்கியிருக்கிறீர்கள். நாம் நிறைய படித்திருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கையை முதலில் உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நான் எல்லோரிடமே வந்து ஒரு பயம், பதட்டம் என்றெல்லாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழல். நாம் நிறைய தேர்வுகளை கடந்து வந்திருக்கிறோம். நமது மையத்திலையும் நிறைய தேர்வுகளை எழுதியிருக்கிறோம். எனவே தேர்வை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களை கண்டு தேர்வு பயப்பட வேண்டும். மன தைரியத்தோடு நீங்கள் செல்லுங்கள். நாளை அந்த தேர்வு மையத்திலே நீங்கள் எந்தவித பதட்டமும் சலனமும் இன்றி தீர்க்கமாக, தெளிவாக, சமயோசித சிந்தனையோடு செயல்பட வேண்டும். எந்த கேள்வியையும் மேலோட்டமாக படித்துவிட்டு பதிலளிக்க வேண்டாம். எல்லா கேள்விகளையும் ஒரு முறைக்கு இருமுறை தெளிவாக படித்து பதிலளிக்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் முதலில் தமிழை தேர்ந்தெடுப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன். நம்ம மையத்தில் படித்தவர்களை பொறுத்தவரை நிச்சயமாக தமிழிலே முதல் சுற்றிலே எழுபதிலிருந்து எண்பது வினாக்கள் உங்களுக்கு தெரிந்த வினாக்களாக இருக்கும். நிச்சயமாக அதனை சிறப்பாக செய்துவிடலாம். அதனை அடுத்து கணிதத்திற்கு செல்லும்போது பதினெட்டிலிருந்து இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களால் சிறப்பாக பதிலளிக்கக்கூடிய வினாக்களாக இருக்கும். அதை தாண்டி சமூக அறிவு, அதாவது பொது அறிவு என்று போகும்போது குறைந்தபட்சம் ஐம்பது வினாக்கள் ஐம்பது வினாக்கள் உங்களாக சிறப்பாக பதிலளிக்கக்கூடிய வினாக்களாக இருக்கும். இதில் முதல் சுற்றிலே எந்த சிரமமும் இல்லாமல் நீங்கள் எளிதாக வினாளிக்கக்கூடிய விடை விடையளிக்கக்கூடிய வகையிலே நாளைய கேள்வித்தாள் உங்களுக்கு அமைந்திருக்கும். ஏனென்றால் அந்த அளவுக்கு எங்களுடைய முயற்சி, எங்கள் இந்த பயிற்சி மையத்தினுடைய ஃபேக்கல்ட்டியினுடைய முயற்சி உங்களுக்கு அந்த அளவுக்கு தயார்படுத்தி இருக்கிறோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அடுத்த சுற்றிலே வரும்போது மீதமுள்ள தமிழிலே எண்பது டு தொண்ணூத்தஞ்சு ஒரு பதினைந்து கேள்விகளை சற்று யோசனைக்கு பிறகு உங்களால் பதிலளித்து நிச்சயமாக தொண்ணூத்தைந்து வினாக்களுக்கு உங்களுக்கு தெளிவான சரியான வினாவை அளிக்க முடியும். அதனை தாண்டி அடுத்து கணிதத்திற்கு வரும்போது பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து வினாக்கள், அந்த ஏழு வினாக்களும் நிச்சயமாக சற்று நேரம் எடுத்துக்கொண்டு அதனை சரியாக உங்களால் இருபத்தைந்து வினாக்களையும் சிறப்பாக செய்ய முடியும். அடுத்ததாக நம்ம பொது அறிவுக்கு என்று வரும்போது மீதம் உங்களுக்கு ஒதுங்கி இருக்கிறது இருபத்தைந்து வினாக்கள். அந்த இருபத்தைந்து வினாக்களிலே அடுத்த சுற்றிலே நீங்கள் சற்று நிதானத்தோடு படித்தவைகளை நினைவுபடுத்தி காரண காரியங்களை சரிப்படுத்தி அதில் ஒமிஷன் ஆப்ஷனை அதையும் நாம் செய்து கொண்டு நிச்சயமாக இருபது வினாக்களும் உங்களால் பதிலளிக்க முடியும். அப்படி பார்த்தோம் என்றால் நிச்சயமாக ஒன் நைன்டி ப்ளஸ் நிச்சயமாக நமது மையத்தில் படித்தவர்களால் எடுக்க முடியும் என்பது எங்களது நம்பிக்கை. என்ன ஏனென்றால் எங்களுடைய பயிற்சி கூடாரம், எங்கள் ஃபேக்கல்ட்டியினுடைய கடின உழைப்பு, எங்களுடைய பயிற்சி, உங்களுடைய முயற்சி இரண்டும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கும். நாளைய நாள், நாளைய உதிக்கக்கூடிய சூரியன் உங்கள் வாழ்விலே ஒளியேற்றக்கூடியதாக இருக்கும். நல்லதொரு அனைவருக்கும் ஒரு வேலைவாய்ப்பை பெற்று சிறப்பானதொரு அங்கீகாரத்தை கொடுத்து நீங்கள் வாழ்க்கையிலே உங்கள் சந்ததியருக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு அரசு பணியில் சேர்வதற்கான நாள் நாளை. அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு. உங்களால் முடியாது என்றால் வேறு யாரால் முடியும்? உங்களால் மட்டுமே முடியும். நாம் நிறைய அந்த அளவுக்கான பயிற்சியையும் முயற்சியையும் செய்திருக்கிறோம். நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு. அனைவரும் சிறப்பாக தேர்வெழுதி வாழ்வின் இலக்கான அரசு பணியை அடைவதற்கு நாளைய நாள் ஒளிமயமான நாளாக அமைய தென்பரை இலவச பயிற்சி மையத்தின் சார்பாகவும் எங்களுடைய ஃபேக்கல்ட்டி டீம் அனைவரும் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.